ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல அரவிந்துங்கிற ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த சின்ன பையன் எப்பவுமே நியாயத்தை பத்தியும் அந்த நியாயத்தால நடக்க போற நன்மையை பத்தியும் தான் பேசுவான்.
அரவிந்த், பாட்டி சந்தைக்கு காய்கறி விக்கிறதுக்காக போயிருக்காங்கப்பா. அவங்களுக்கு போய் உதவியா இருப்பா.
கண்டிப்பாம்மா, இப்பவே நான் சந்தைக்கு போய் பாட்டிக்கு உதவியா இருப்பேம்மா.
அரவிந்தும் சந்தைக்கு போய் பாட்டிக்கு ஒத்தாசையா இருந்தான். இத பார்த்த ஊர் மக்கள் இந்த பையன் இந்த வயசுலயே எவ்வளவு பொறுப்பா வேலை செய்யறான்னு ஆச்சரியப்பட்டாங்க. அந்த நேரத்துல அரவிந்தோட ஃப்ரெண்ட் கார்த்திக் வந்தான். இந்த கார்த்திக் கொஞ்சம் சுயநலவாதி தான். எதுவும் தனக்கு கிடைச்சா போதும்னு நினைக்கிறவன்.
டே அரவிந்த், ஊரே உன்னை ஆச்சரியமா பாக்குதுன்னு சந்தோஷப்படாதடா. நீ மந்திரக்காடை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா? அந்த மந்திரக்காட்டுல இதை விட பெரிய ஆச்சரியம் எல்லாம் இருக்கும்.
அன்னைக்கு ராத்திரி அரவிந்த் தூங்கும்போது அவன் கனவுல ஒரு குரல் கேக்குது. அரவிந்தா, வாப்பா, நல்ல மனசு கொண்டவங்களுக்கு மந்திரம் இருக்கும் காடு இருக்கு. வாப்பா, தைரியமா வா.
யார் அது? ஏதோ மந்திரக்காட்டுக்கு வான்னு யாரோ சொல்ற மாதிரி இருக்கே. அப்படின்னா மந்திரக்காடுன்னு ஒன்று இருக்கா?
மறுநாள் காலையிலேயே அரவிந்த் மந்திரக்காட்டு பகுதிக்கு போறான். அங்க இருக்கிற உயிரினங்களும் மரங்களும் இவனுக்கு ஏதோ விசித்திரமா இருக்கு. போற வழியில ஒரு பேர்சு மரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு நிக்கிறான். அந்த மரம், நீ நல்ல மனசோட வந்திருக்க, உனக்காக எப்பவுமே இந்த காடு திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லுது. அரவிந்த மந்திரக்காட்டுக்குள்ள இருக்கிற ஆச்சரியங்கள் எல்லாம் உணர ஆரம்பிக்கிறான். உணர்ந்து முன்னோக்கி போறான்.
சிறுவனே, நீ இந்த மந்திரக்காட்டு பகுதிக்குள்ள எப்படி வந்த? உன்னால இவ்வளோ தூரம் எப்படி வர முடிஞ்சது?
வர்ற வழியில ஒரு பேசும் மரத்தை பார்த்தேன். அந்த மரம்தான் எனக்கு இந்த வழியை காட்டுச்சு.
ஓ, உனக்கு அந்த மரமே வழி காட்டுச்சா? அப்ப நீ கண்டிப்பா நல்ல மனசு கொண்டவனா தான் இருப்ப. எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா பண்றேன். உங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுது?
அது ஒன்றும் இல்லை, எங்களோட ராணி பொற்குயில் ஒரு சாபத்தால உடல் முடியாம இருக்காங்க. ஒரு நல்ல மனசு கொண்ட சிறுவனோட கை பட்டாதான் எங்களோட ராணிக்கு சாப விமோசனம் கிடைக்கும். நீ உதவி பண்றியாப்பா? இவங்கதான்ப்பா எங்க ராணி பொற்குயில். உன் நல்ல மனசோட உன் கை பட்டா எங்க ராணிக்கு சாப விமோசனம் கிடைக்கும்.
அரவிந்தனும் அந்த ராணிக்கு சாப விமோசனம் கொடுக்கறதுக்காக பக்கத்துல போய் நிக்கிறான். ராணிக்கு மேல கையெடுத்து வச்ச உடனே ராணிக்கு பழைய உற்சாகம் கிடைக்குது.
தம்பி, நீ எனக்கு சாப விமோச்சனம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்காக கைமாறா உனக்கு நான் மிகப்பெரிய சக்தியை கொடுக்குறேன். இந்த சக்தியை வச்சு உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீ எப்பவும் நன்மையே செய்யலாம். மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்யலாம்.
மறுநாள் அரவிந்தன் அவனுக்கு கிடைச்ச சக்தியை வச்சு தங்க காசுகளை கொண்டு வந்து கிராம மக்கள் எல்லாருக்கும் கொடுக்கறான். அதை பார்த்த கிராம மக்கள் எல்லாரும் உற்சாகத்துல துள்ளி குதிக்கிறாங்க.
அரவிந்தா, என்னப்பா இதெல்லாம்? உனக்கு ஏது இவ்ளோ தங்க காசு? எங்கிருந்து கிடைச்சது?
அது ஒன்றும் இல்லைம்மா, நான் மந்திரக்காடு வரைக்கும் போயிருந்தேன். அங்கே ஒரு பொற்குயிலுக்கு நான் உதவி செஞ்சேன். அந்த உதவினால அந்த பொற்குயில் எனக்கு இந்த வரத்தை கொடுத்துருக்கு. அந்த வரத்தை வச்சு நான் தங்க காசுகளை உருவாக்கி நம்ம கிராம மக்களுக்கெல்லாம் உதவி செஞ்சிட்டு இருக்கேம்மா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. நீ உனக்கு கிடைச்ச வரத்தை உனக்கு பயன்படுத்தாம கிராம மக்களுக்கு பயன்படுத்தி அவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சே, அப்பவே நீ உயர்ந்துட்டப்பா. உன் நல்ல மனசுக்கு எப்போ நீ நல்லா இருப்பப்பா.
உசச்ச தெரிஞ்சுக்கிட்ட கார்த்திக் மந்திர சக்தி அடையிற ஆசையால மறுநாளே மந்திரக்காடு பகுதிக்கு போறான்.
ஐயோ, என்ன புலி வந்திருக்கு! இன்னைக்கு நம்ம அவ்வளவுதானா? நம்மள சாப்பிட்டுருமா புலி? ஏ புலியே, என்னை ஒன்றும் பண்ணாத. மந்திர சக்தியை அடையணும்னு ஆசையில தான் இந்த மந்திர காட்டு பகுதிக்கு வந்தேன். என் நண்பன் அரவிந்தனும் இந்த காட்டு பகுதிக்கு வந்துதான் மந்திர சக்தியை அடைஞ்சான். அதனால தான் நானும் வந்தேன்.
உன் நண்பன் அரவிந்து ரொம்ப நல்லவன். அதனால தான் இந்த காட்டுக்குள்ள அவனுக்கு அனுமதி இருந்துச்சு. ஆனால் உன்ன மாதிரி சுயநலவாதிக்கு என்னைக்குமே இந்த காட்டுக்குள்ள அனுமதி இல்லை. ஒழுங்கு மரியாதையை திரும்பி ஓடிரு, இல்லைன்னா உன்னை அப்படியே சாப்பிட்ருவேன்.
இத கேட்ட கார்த்திக் உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லி திரும்பி ஓட ஆரம்பிச்சிட்டான். மறுநாளே கார்த்திக் அரவிந்தங்கிட்ட போய் இத பத்தி விசாரிக்க போனான்.
டே அரவிந்தா, உனக்கு மட்டும் எப்பட்றா மந்திர சக்தி கிடைச்சது? நான் அந்த மந்திரக்காடுக்குள்ள போகும்போது அங்க ஒரு மிருகம் என்னை கொல்ல வருதுடா.
டே கார்த்திக், மந்திர சக்தியோ எதுவாக இருந்தாலும் அதை அடைய துணிச்சல் இருந்தால் மட்டும் போதாதுடா, நல்ல மனசு வேணும். அப்போ தான் எல்லாம் நல்லதாக நடக்கும்.
மந்திர உலகம் இருக்கலாம், ஆனால் உண்மையான நலம் செய்யும் மனசுதான் மனிதனின் மிகப்பெரிய மந்திரம். இத புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த கதையில சந்திப்போம்.